ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு மகா காஞ்சி பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்ம தொடர்ந்து நம்முடைய குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய குரு சுக்கிரன் டிவி நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாம் பாருங்க, எல்லாமல்ல அம்பாளுடைய கோயில்லையும் குரு வழிபாடுலையும் கோயிலும் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக பயணம் நல்லபடியாக உங்களுக்கு வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சிந்தனை, எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இதுல இப்ப இந்த சுக்கிர பகவானுக்கு கிரக பெயர்ச்சி எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு பார்க்க போறோம். ஏன்னா இது லாப சுக்கிரனா வர்றார். நல்லா பாருங்க, கால புருஷனுக்கு கும்ப ராசியில பயிற்சி ஆறது லாப சுக்கிரன். எது மாதிரி லாபத்தை கொடுக்க போறார் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு நம்ம பார்க்க போறோம். இதுல எல்லாமே நான் சொல்லக்கூடிய பதில் தான். இது வந்து ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்புறம் அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குது, இப்ப சுக்கிர பகவான் புத்தி வருதா, இல்ல சுக்கிரன் உங்களுக்கு உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கிறாரு, அதை பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுத்தா துல்லியமா உங்களுக்கு வரும். ஃபர்ஸ்ட் திசா புத்தியை பார்த்துட்டு இந்த பலன் எடுங்க, மேட்ச் ஆகி உங்களுக்கு கரெக்டா வரும். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம் தொடர்ச்சியா நம்ம எல்லா சேனல்லையும். இப்ப இந்த அம்ம குரு சுக்கிரன் டிவில இதுல எல்லா விதமான மாத பலனா இருக்கட்டும், இல்ல ஆங்கில மாதமா இருக்கட்டும், தமிழ் மாதமா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. அனைவருக்கும் மனமார்ந்த என்னுடைய காஞ்சி மரியாவா அனுகிரக உங்களுக்கு எப்போதுமே உண்டு. இப்ப இந்த பெயர்ச்சி எப்ப வருதுன்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, மார்ச் மாசம் கரெக்டா எட்டாம் தேதி இந்த சுக்கிர பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மார்ச் மாசம் எட்டாம் தேதியிலிருந்து பார்த்தோம்னா மார்ச் மாசம் முப்பதாம் தேதி வரை இந்த பெயர்ச்சி உண்டு. இந்த லாப சுக்கிரன் உங்களுக்கு என்ன விதமான லாபத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன்னா சுக்கிரன் ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஒரு மனிதனுக்கு திடீர் யோகம், திடீர் ராஜயோகம், ஆசைகள் இதெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் வர்றாரு. இப்ப இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறாருன்னு நம்ம ஒரு பொது பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேச ராசி. அப்ப மேச ராசியில பிறந்துட்டா இதுலயுமே தைரியமான குணம் யார்கிட்ட இருக்கும்? மேசராசி என்பவர்கிட்ட அதிகமாக இருக்கும். இவங்க எப்போதுமே பாருங்க, ஒரு நிர்வாக பொறுப்பு இவங்ககிட்ட யார்கிட்ட இருக்கும்? மேசராசி என்பவர்கிட்ட நிறைவேற்ற இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் சரி, ஒரு பொறுப்பா அந்த வேலையை செய்யக்கூடிய நபர்கள் மேசராசி என்பர்கள். அது என்ன ராசி? இது சரராசியா? இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க லட்சியத்தை விட மாட்டாங்க. இவங்க லட்சியத்தை அடையிறதுக்கு எவ்வளவு எல்லை தூரமும் போகக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்க ராசியில யாரு உச்சம்? சூரிய பகவான் உச்சம். ரொம்ப தலைமை பொறுப்பை விரும்பக்கூடிய நபர்கள் மேசராசி என்பர்கள். இவங்களை மதிச்சாதான் மத்தவங்களை மதிக்கிற குணம் யார்கிட்ட இருக்கும்? மேசராசி என்பர்கிட்ட இருக்கும். ரொம்ப கௌரவத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் யாரு? மேசராசிக்காரங்க. இதுலயுமே நிறைய பிடிவாத குணம் உங்கள்கிட்ட இருக்கும் பாருங்களேன். சொல்லுவாங்க மேசராசியை பார்த்தா, என்ன முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு ஓடுறியப்பா அப்படிம்பாங்க. இவங்க எந்த வேலை கொடுத்தாலும் அதை ஃபாஸ்டா போய் டக்குன்னு முடிக்கணும். மேசராசியுடைய குணம். ஒரு நிர்வாக பொறுப்பு, வீரமான ராசி நீங்க தாங்க. நீங்க எதுலையுமே வீரமா இருக்கணும், கோழையா இருக்கக்கூடாது. மேசராசியை பிறந்துட்டாவே கோலன் பேரே உங்களுக்கு வரக்கூடாது. எதுவுமே வீரனாக இருந்து விவேகமாக இருக்கக்கூடிய நபர்கள் மேச ராசியை சொல்லணும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ராசி யாரு? அதிபதி செவ்வாய் பகவான். ரத்தத்துக்கு காரகர், பூமிக்கு காரகர். உங்களுக்கு இடம், பூமி, சொத்து இது மாதிரி நிறைய ஆர்வம் இருக்கும் பாருங்க மேசராசியில பிறந்துட்டாவே. ஒரு உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வேணும் மேசராசியில பிறந்துட்டாவே. அப்படிப்பட்ட ராசி தான் மேசராசி. அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? நான் இது எல்லாமே பொது பலன் தான் கொடுக்குறேன். சில பேர் வாழ்நாள் பலன் எடுத்துக்காங்க. ஃபர்ஸ்ட் கூட பொது பலனை பாருங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். உடைய விதி ஜாதகத்துல என்ன திசா புத்தின்னு ஒண்ணு இருக்கும் பாருங்க. திசா உங்க ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல. ஏன்னா நம்மளுடைய உடம்புல என்ன ஒன்பது நவகிரக ஒளிகள் இயங்குது, அதுல எந்த ஒளிகள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. அப்ப ஜாதகத்துல திசா புத்தியை பொறுத்தான் பலன்கள் மாறுபடும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தசாபுத்தி நடக்காது. நல்லா பாருங்க, இது அஸ்வினத்துல பிறந்திருப்பீங்க, பரணியத்துல பிறந்திருப்பீங்க, கார்த்திகத்துல ஒன்னாம் பாதத்துல பிறந்திருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி திசைகள் புத்திகள் வராது. ஜாதகத்துல மாறி மாறி வரும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு கர்ம வினை கண்டிப்பா இந்த கலியுகத்துல பிறந்தா கர்ம வினை இருக்கும். அந்த பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்க முடியும் பரிகாரம் மூலமாக. நான் அதான் நம்முடைய முனிவர்கள் சித்தர்கள் இந்த கோவில்ல போய் வழிபாடு பண்ணா இந்த பலன் கிடைக்கும்னு சொல்லி நம்ம முனிவர்கள் சித்தர்கள் அழகா கொடுத்துருக்காங்க.
பாதிப்பை குறைச்சிக்கலாம். அதனால எல்லா வீடியோ நான் என்ன சொல்லுவேன்னா, பொது பலனா பாருங்க. ஏன்னா மேசராசி நண்பர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் நிறைய திருக்கணித முறைப்படி என்கிட்ட ஜாதகம் எழுதியும் வாங்கியிருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்களேன், கோவில் ஸ்தலத்துல தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். என்னுடைய ஆன்மீக சிந்தனை குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், இதுதான் என்னுடைய சிந்தனை. அதனால எல்லா வீடியோ என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா பாருங்க. இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசுறோமா? சுக்கிர பகவான் யாரு? ஒரு மனிதனுக்கு என்ன ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான்ங்க. யாருமே ஆசை இல்லாம வாழ முடியாது. லைஃப்ல அழகை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான்ங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான்ங்க. ஆண்களுக்கு பெண்ணை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான்ங்க. நம்முடைய சுகபோகமான வாழ்க்கைக்கு அதிபதி சுக்கிர பகவானுங்க. சொகுசு காரு, சொகுசு பங்களா, இது எல்லாம் அதிபதி யாருங்க? சுக்கிர பகவான் தான். இவர் நல்லா இருந்தாதான் இதெல்லாம் நல்லா இருக்கும். உல்லாசமான வாழ்க்கை, பெருங்கொண்ட பணத்துக்கு குரு, தற்போதைக்கு அதிபதி சுக்கிரபகவான். யாரும் சுக்கிர தசை வந்தா ஜாதக நோட்டை எடுத்துருவாங்க பாருங்க. ஆஹா, சுக்கிர தசை வந்துருச்சு, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுப்பாரா அப்படிங்கிற சிந்தனை மைண்ட்ல ஓடிரும். சுக்கிரன் வரனா தற்போதைய சுகத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. அது ஜாதகத்துல இருக்கிற இடத்த பொறுத்து தான் சுக்கிர பகவான் கொடுப்பாரு. எல்லாத்துக்கும் கொடுப்பாருன்னு சொல்லக்கூடாது. ஜாதகத்துல என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கிறாரு, ஒன்பது கிரகமுமே நவ கிரகமுமே எந்த இடத்துல இருக்குது, அது இருக்கிற இடத்த பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். இருக்கிறதுலே சுகபோகமான கிரகம் சுக்கிர பகவான் தான். நிறைய பேர் வந்து ரெடிமேட் சம்மந்தப்பட்ட துறை, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறை, அழகு சாதன பொருட்கள் துறை, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் எல்லாமே பாருங்களேன் சுக்கிர பகவான் வருவார். இதுக்கெல்லாம் காரகர் சுக்கிரன் தான். கட்டிடத்துறை எல்லாத்துக்கும் சுக்கிர பகவான் தான் வருவார். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதனாலதான் எல்லாம் ஒரு பொது பலனா பாருங்க. இப்ப சுக்கிர பகவான் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறோம், அதுக்கு முன்னாடி கடைசி முடி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இப்ப கிரகங்களை எங்க எங்க சஞ்சாரம் செய்வோம்? ஒரு ஆசிரியர் பாருங்க, குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து கேது பகவான் ஆறாம் பாகத்துல கன்னிகா ராசியில சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பார்த்தோம்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு பத்தாம் பாவத்துல உச்சமாய் சஞ்சாரம் செய்றாரு. பதினோராம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சனி பகவான், சுக்கிர பகவான் நாலு கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. பன்னிரெண்டாம் பாவத்துல பார்த்தோம்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறமா சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் பெயர்ச்சி ஆயிருவாங்க. அதாவது பன்னிரெண்டாம் பாவத்துக்கு சூரிய பகவான் வந்துருவார் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் மார்ச் மாசம். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் வந்து பதினோராம் பாவத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வந்துருவார். இது வந்து லாப சுக்கிரனா உங்களுக்கு வர்றாரு. உங்க வாழ்க்கைய லாபத்தை நான் கொடுக்க போறேன், எதுவுமே நல்லதை நான் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு சுக்கிர பகவான் சூப்பரா வர்றார். இப்ப அடிக்கும் பாருங்க யோகம், மேச ராசிக்கு நினைச்சு பார்க்காத அளவுக்கு யோகம். இதுக்கு முன்னாடி இவர் பட்ட அவமான பிரச்சனை இருக்கே சொல்ல முடியாது. ஏன்னா ராகு இருந்து இவரை கெடுத்தாரு பாருங்க.
ராகு ஆசை காட்டி ஏமாத்திருக்கும் யார? மேச ராசிக்காரங்களை. வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. உத்தியோகத்துல இடம் மாறினான்னு கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. பணத்தை விரயம் பண்ணாருன்னு கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. வருமானமே சரியா இருந்திருக்காது. உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை இருந்தா கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தம் இருந்துதான் கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. ஏன் படிப்பு கல்வியே தடைப்பட்டிருக்கும் நிறைய பேருக்கு. மாணவ மாணவிகள்லாம் கல்விகள் சரியா இருந்திருக்காது. கமிஷன் துறை நல்லா இருந்திருக்காது. போலீஸ், ராணுவ இதெல்லாம் இந்த துறையெல்லாம் பாருங்க கொஞ்சம் ஒரு பலவீனத்தை கொடுத்திருப்பாரு மேசராசியில பிறந்தவங்களுக்கு. எல்லாமே ஒரு மந்தமான தன்மை, தொழில்லாம் அப்படியே டோட்டலா கொஞ்சம் அப்படியே சேஞ்ச் ஆயிருக்கும் பாருங்க. நிறைய செலவு நிறைய வந்திருக்கும் பாருங்க. இவருக்கு வரவு இருக்க இல்லையோ செலவு டபுளா இருக்கும். வருமானம் ஒரு மடங்கு தான் வரும், ஆனா செலவு ரெண்டு மடங்கா வந்து காட்டும். மேசராசி இவ்வளவு ஒரு தடையை பார்த்துக்கிட்டே வந்தாங்க. எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு பலனை கொடுக்கல. ஆனா இப்ப கொடுக்கறாரு பாருங்க லாப சுக்கிரன். அவருக்கு பேர் என்ன? லாப சுக்கிரன். ரெண்டாம் விட்டு அதிபதி பதினோராம் இடத்துல போய் நிக்கிறார். பணப்பரஸ்தானத்துல போய் நிக்கிறாருங்க. இப்ப கொடுப்பாருங்க யோகத்தை. இப்ப எடுக்க ரெடியா இருங்க மேச ராசிக்காரங்க. எதிர்பார்த்தவரை டாப்பா கொண்டு வைப்பாரு யோகத்தை. பணம் அதான் சொல்லல, வருமான இன்கம் நீங்க நீங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு வருமானத்தை கொடுக்க போறாரு. என்னை பொறுத்தவரையும் வருமான இன்கம் பொருளாதாரம் பயங்கரமா இருக்கும். நகையோ பொண்ணோ பொருளோ ஏதாச்சும் மிச்சம் பண்ணுவீங்க. இதை வாங்குற யோகம் உங்களுக்கு சூப்பரா கொடுக்குறாரு மேச ராசிக்கு. அப்ப பணம் பொருள் சா பணப்பொருள் சேர்க்க சூப்பரா இருக்கும். தொழில் இப்ப பண்ணணுங்க, இப்ப ஆரம்பிங்க. தொழில எந்த நஷ்டமும் உங்களுக்கு வராது, நஷ்டமே கிடையாது. ஏன்? பத்தாம் வீட்டு அதிபதி இரண்டாம் வீட்டு அதிபதி சேர்ந்து பதினோராம் இடத்துல லாபத்துல போய் நிக்கிறாங்க பாருங்க. அப்ப இங்க தொழில் நஷ்டம் வருமா? லாபம் தான் வரணும். மார்ச் மாசம் எட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய தலையெழுத்து மாறும். புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, தைரியமா ஸ்டார்ட் பண்ணுங்க. தசாபுத்தி ஜாதத்துல பாத்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா கிடைக்கும். தொழில்ல நல்ல ஒரு லாபங்கள் இனிமே கிடைக்கும். இனிமே கிடைச்சிருக்கும். ஜனவரி மாசத்துல இருந்து வரணும். இனிமே நல்ல ஒரு மாற்றமா உங்களுக்கு கொடுக்குறாரு. அதே மாதிரி வேலை உத்தியோகம் கண்டிப்பா இடம் மாறணுங்க. உங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்குது. ஆல்ரெடி மாறி இருப்பீங்க. ஒரு ஒரு கம்பெனில வேலை பார்ப்பீங்க, மறு கம்பெனிக்கு ரிசீம் கொடுத்துருப்பீங்க. இப்ப கிடைக்கும் பாருங்க வேலை உத்தியோகம், நிரந்தரமான ஜாப், வேலை உத்தியோகம், வேலை இடமாற்றங்கள் எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. வெளிநாட்டுல வேலை போனா வேற கண்ட்ரியே போகலாம், அந்த அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. இங்கேயும் அதே மாதிரி உங்களுக்கு ஒரு மாற்றம் சேஞ்ச் கண்டிப்பா கிடைச்சிருக்கும், இனிமே கிடைக்கும். படிப்பு கல்வி எதிர்பார்த்தவர் டாப்பா கொடுப்பாரு. கல்வியில நீங்க எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இனிமே வந்துரும். அரசு எக்ஸாம் எழுதுங்க, தைரியமா எழுதுங்க. அரசாங்க வேலைன்னா கண்டிப்பா மேசராசிக்கு நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா கிடைச்சிரும் அரசாங்க வேலை.
தடைப்படாது. அரசாங்கம் உங்களுக்கு தடைப்படாது. இனிமேல் கண்டிப்பா எழுதுங்க. ஒரு எக்ஸாம்ல பாஸ் பண்ணி இன்னொரு எக்ஸாம்ல கண்டிப்பா எழுதுங்க, நல்லா உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருவார். திருமண பேச்சு, காதல் திருமணம், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே அமையும். தைரியமா பண்ணுங்க. திருமணம் சார்ந்த விஷயம் இப்ப நிறைய பேர் மேசராசிக்கு திருமணம் முடிஞ்சிரும். கணவன் மனைவி பிரச்சனை இருக்காது. குழந்தை பாக்கியம் கண்டிப்பா நிறைய பேர் கிடைச்சிரும். வீடு கட்டுறவங்க, வண்டி வாங்குறவங்க, வாகனம் வாங்குறவங்க, இந்த யோகனா சிறப்பா இருக்கு. மேசராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறார். மேசராசி இருக்கு இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ கண்டிப்பா வாங்குவீங்க. இந்த யோகமும் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் மேசராசிக்கு வரப்போகுதுங்க. ஏன்னா எல்லா கிரகமும் பதினொன்னு இருக்குங்க, அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். நாலு கிரக இணைவு பயங்கரமான அந்த சுக்கிரன் வந்து பயங்கரமான யோகத்தை கொடுப்பாரு. ஏன்னா சொகுசு காரு பங்களுக்கு சுக்கிரன் தானே அதிபதி. அப்ப கண்டிப்பா வீடமா கொடுப்பாரு, இடமா கொடுப்பாரு, வண்டியா கொடுப்பாரு, வாகனமா கொடுப்பாரு, எது வேணாலும் கொடுக்கலாம் உங்களுக்கு. இப்ப எல்லாமே நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். அரசாங்கம் வேலை, அரசியல்வாதிக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. நோய், எதிரி, பகை, கடன் எல்லாமே தாண்டி வந்துருவீங்க இனிமே. அதே மாதிரி share marketing business, commission business, கட்டிடத்துறையில் உள்ளவங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக் ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுவாரு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதகம் பார்த்து கேட்குறீங்க, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ண கண்டிப்பா யோகம் கிடைச்சிரும். பெண்கள் சாதிப்பாங்க. பெண்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா கிடைச்சிரும். வெளிநாடு வெளியூர் பிசினஸ் சூப்பரா இருக்கும். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம். அதோட முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வின்ல பிறந்தாவே கொஞ்சம் பிடிவாத குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும் பாருங்க. ஒரு விஷயம் நினைச்சா அது பிடிவாத விஷயம், அந்த விஷயத்தை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை அஸ்வினத்துல பிறந்தவங்களுக்கு அதிகமா இருக்கும். இனிமே எல்லாமே உங்களுக்கு யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உங்களுடைய நட்சத்திர அதிபதி ஆறாம் பாதத்துல இருக்காரா, வேலை உத்தியோகம் வருமானத்தை போய் நிக்கிறாரா, உங்களுடைய சிந்தனை எல்லாமே வேலை உத்தியோகத்தை பத்தி சிந்திப்பீங்க. இனிமே நிரந்தரமாக வேலை உத்தியோகம் அனுகூலம் அமைச்சும் தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்திருப்பார். பெருங்கொண்ட பணம், இன்கம், வருமானம் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும். மெயினா படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், கல்விகள், இடமாற்றங்கள் எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் உத்தியோகங்கள் நல்ல ஒரு இனிமே நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. மருத்துவத்துறை, வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்க, வண்டி வாகன பிசினஸ், மண் சம்பந்தப்பட்ட பிசினஸ், ரியல் எஸ்டேட் பிசினஸ் எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. அடுத்து பரணி பிறந்தவங்க நிறைய ஆசை இருக்கும் மனசுக்குள்ள, லைஃப்ல எப்படி வாழணும் அப்படி வாழணும் ஆசை இருக்கும். உங்களுக்கு தான் டைமிங் சூப்பரா இருக்கு. கலையில நீங்க தான் சிறந்து விளங்குவீங்க. பெருங்கொண்ட பணம், லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. தொழில் சூப்பரா இருக்கு. வருமான இன்கம் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணம் திருமணம் கண்டிப்பா முடிஞ்சிடும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் சூப்பரா இருக்கும். கம்ப்யூட்டர் பிசினஸ், அதே மாதிரி கலை சம்பந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும், அமைச்சு கொடுத்துருவாரு. குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கொடுத்துருவாரு இந்த காலகட்டத்துல. வெளிநாடு வெளியூர் ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு சூப்பரா இருக்கும். கலை சம்பந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே வெற்றியை கொடுத்துருவாரு. இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதை அமைச்சு கொடுக்குறாரு.
அடுத்த நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. நிறைய பிடிவாத குணம், ஒரு தலைமை பொறுப்பு, தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபராக இருப்பீங்க. இனிமே பாருங்க, எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க போறோம். உங்க ராசிக்கு சூரியன் வர, உங்க நட்சத்திர தேதி உங்க சூரியனுக்கு பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க எல்லாமே விரைய செலவு வந்துச்சா, இனிமே விரைய செலவு வராது. நல்ல வெற்றிகள் வரும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா அனு அனுகூலமா வச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். அரசு மூலம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுத்துருவாரு. இனிமே பாருங்க, கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம் சார்ந்த விஷயம் நல்ல அனுகூலத்தை கொடுத்துருவாரு. இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, கார்த்திகை நட்சத்திரம் பார்த்தவங்க ஒரு தலைமை பொறுப்பு உங்களை தேடி வருது. அரசியல் நிறைய அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கையில தொழில் பண்றவங்களாம் பாருங்க சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ், அதாவது இரும்பு சம்பந்தப்பட்ட பிசினஸ், நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையில உள்ளவங்க, இந்த துறை எல்லாமே சூப்பரா இயங்குறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மேச ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.